ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி Rani adupangaraiயில் என்ன பார்க்க போகிறோன்னா வெஜ் லாலிபாப் தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு வச்சு எப்படி லாலிபாப் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு ஆற வச்சு துருவி எடுத்திருக்கேன். சூட்டோட துருவாதிங்க, ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அதோட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், தனியா பவுடர் 1 டீஸ்பூன், மஞ்சள் 1 டீஸ்பூன், அடுத்ததாக கரம் மசாலா 1 டீஸ்பூன், கொத்தமல்லி கொஞ்சமாக, பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 3 பீஸு கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் கட் பண்ணி பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதோட தேவையான அளவு உப்பு, அதோட ப்ரெட் க்ரம்ஸு ஒரு 2 ப்ரெட் துண்டை நான் பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுருவோம். பாருங்கள், மசிச்சு மாவு பதத்துக்கு எடுத்தாச்சு. இப்போது இதுக்கு வந்து பைண்டிங்க்கு ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்துக்கிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பேஸ்ட்டாக கரைச்சி எடுத்துக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி லிக்விடாக பண்ணிக்கோங்க. கட்டிப்படாமல் கலக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இதை உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிக்கிட்டு நம்ம அந்த மைதா மாவில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிப் பண்ணி நம்ம ஒரு 4-5 துண்டு ப்ரெட் க்ரம்ஸு பொடிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே உருட்டி ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஆயிலை சூடு பண்ணிக்கோங்க. ஆயிலை சூடு பண்ணிட்டு லோ ஃப்ளேம்லேயே இதை பொரிச்சு எடுங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு லோ ஃப்ளேம்லேயே பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமை வைக்காதீங்க, லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சு நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே வேகும்.
ஒரு 30 செகண்ட் ஆனோடனே இதை நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மேலே எண்ணெயை தெரிச்சு விட்டு அழகாக திருப்பி விட்டுறலாம். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நம்ம பொரித்து எடுத்துக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சா தான் நல்லா வெந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் மாறட்டும். இந்த அளவுக்கு மாறின உடனே நீங்கள் இதை வந்து வெளியே எடுத்துடலாம். அதே மாதிரி நான் எல்லா உருண்டைகளையும் பொரித்து எடுத்துக்கிறேன். எல்லா மாவு உருட்டி நம்ம பொரித்து எடுத்தாச்சு. இப்போ கார்னிஷ்காக இந்த மாதிரி டூத் பிக்கை வச்சு நம்ம கார்னிஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அருமையான வெஜ் பொட்டேட்டோ லாலிபாப் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rani adupangaraiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.